அண்ணே, உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்னடா?
இல்லை, இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்டிங்கில் போய்ட்டு நியூஸ் தெரியுமா என்னென்னு?
என்ன நியூஸ் போயிட்டு இருக்கு அப்படி?
இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்க நாய் இருக்குல்ல, தெரு நாய்கள், அதை வந்து கொல்றதுக்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க தமிழக கவர்மெண்ட்ஸ்.
எதனால போட்டிருக்காங்க அப்படி?
ஏன் அப்படின்னா, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற சில விஷயங்கள் அதை பற்றிலாம் பெருசாக இது பண்ண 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 மாட்டேங்கிறாங்க.
ஹலோ. ப்ரோ, அது எங்களுக்கு எடுக்க முடியாது பார்த்துங்க.
ரோட்டில் பாவமாக போயிட்டுருக்கிற அந்த ஜீவன் வந்து இடையில வந்து பூந்து வழி மறித்து கொல்லுதான், கடிக்குதான்.
ஏன்னா இது கம்பெனியில் கஸ்டமர் எடுத்தாங்கன்னு கூப்பிட்டு டேரெக்டாக போட்டுடலாம்.
அந்த ஒரு காரணத்தால் கொல்லுதான்.
சரி, நீ நாய்க்கடி வாங்கியிருக்கியா?
பிரான்ச்சில் எடுப்போம்.
இல்லை.
உனக்கு ரேபிஸ் வந்திருக்கு?
எடுக்கணும்னா நான்
ம் அப்படின்னா தெரியாது.
சின்ன பிள்ளைகளுக்கு
கேட்க
ம்.
நாய் துரத்துனா சின்ன பிள்ளைகள் ஓட முடியுமா?
ம், சரி சரி.
முடியாது.
நீ ஓடுவியா?
நான் ஓடிடுவேன்.
எவ்வளோ தூரம் ஓடுவ?
ஒரு கிலோமீட்டர் ஓடணும், அவ்வளோதான்.
அப்போ இந்த குழந்தைகள்லாம் ஓடுமா?
ச்சே ச்சே, கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அப்போ அதுக்கு இப்போ இடையில ஒரு நியூஸ் பார்த்தியா, வீடியோ பார்த்தியா? சின்ன பிள்ளைய நாலு நாய் சுத்து போட்டு கடிச்சது.
ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
அப்போ இப்போ நாய் பாவமா சின்ன பிள்ளை பாவமா?
சின்ன பிள்ளை தான் பாவம்.
நான் தான்டா பாவம்.
அப்போ பாத்தியா, எல்லா நாயும் பேசுது, இந்த நாயை விட்டுட்டோம் பாரு.
ஆமாம், இது ஒரு நாய், நம்ம சோறு போட்டு வளர்த்த நாய், என்ன பண்ணதுக்கு?
ஆமா, இந்த நாயை விட்டுட்டோம். சரி, இந்த நாய் அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம மெயின் நாய்க்கு போவோம்.
ஆ. ம்.
இப்போ என்னன்னா, அதுகளை கொல்லத்துக்கு தடை போட்டது கரெக்டு தான்.
ம், சரி, அப்படியா?
ஏன்னா பணக்காரன் யாரையுமே நாய் கடிக்கிறது இல்லை.
ம்.
பைய ப பவ்யமாக நடந்து போகிறவங்க தான் நாய் கடிக்குது.
ஓ.
ஏன்னா பணக்காரன் காரில் போயிடான், புரியுதா உனக்கு?
ஓ, சரி. ம்.
ஸோ நாய் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, கடிக்கிற தெருநாய் வெறுநாய் எல்லாம் வேண்டாம் தான் சொல்லுவோம்.
ம். சரி சரி.
ஓகே, புரிஞ்சுக்கோ.
ஆ. ஓகேண்ணா, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
டன். இந்த நாய்.